திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள செட்டிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் டெல்லி கணேஷ், வயது 35. இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. டெல்லி கணேஷ் அதே பகுதியில் உள்ள டாஸ்மார்க் பாரில் வேலை செய்து வந்திருக்கிறார். இவருடைய மனைவிதான் சுகன்யா, வயது 31. டெல்லி கணேஷ் தினமும் இரவு குடிபோதையில் வீட்டுக்கு வந்து மனைவியுடன் தகராறு செய்து வந்திருக்கிறார். காரணம், மனைவியின் நடத்தை மீது அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி அவரிடம் சொல்லாமல் மனைவி வெளியே சென்றுவிட்டு நீண்ட நேரத்துக்கு பிறகுதான் வீட்டுக்கு வந்திருக்கிறார். இதனால் தன்னுடைய மனைவி யாரையோ தனிமையில் சந்தித்துவிட்டு வந்திருக்கிறார் என அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டு மனைவியை அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து சுகன்யா தன்னுடைய தம்பியான நவீன்குமாருக்கு தொலைபேசி மூலமாக தகவல் தெரிவித்திருக்கிறார். உடனே அவருடைய தம்பியான நவீன்குமாரும் புறப்பட்டு வந்து அக்காவின் கணவரான டெல்லி கணேஷுடன் தகராறில் ஈடுபட்டு இருக்கிறார். இந்த சம்பவத்தின் போது டெல்லி கணேஷ் பின்பக்க மண்டையில் காயம் ஏற்பட்டு மயக்கமடைந்து இருக்கிறார். உடனடியாக என்ன செய்வதென்றே தெரியாமல் உடனடியாக சுகன்யாவும் அவரது சகோதரரும் யாருக்கும் தெரியாமல் டெல்லி கணேஷை மீட்டு சிகிச்சைக்காக வந்தவாசி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மருத்துவர்களிடம் தனது கணவர் இருசக்கர வாகனத்திலிருந்து கீழே விழுந்து விட்டதாக சுகன்யா நாடகமாடியிருக்கிறார். மருத்துவர்களும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வந்திருக்கிறார்கள். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சை அளித்த போதிலும் கடந்த மாதம் 22ஆம் தேதி டெல்லி கணேஷ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த தொள்ளார் காவல்துறையினர் விபத்து கோணத்திலேயே வழக்கு பதிந்து சரிவர புலன் விசாரணை மேற்கொள்ளாமல் விட்டிருக்கிறார்கள். இதனால் சுகன்யாவோ இயல்பாக இருந்திருக்கிறார். கணவனை இழந்துவிட்டோமோ என்ற வலியோ வேதனையோ அவரிடம் காணப்படவும் இல்லை. ஏற்கனவே மனைவியின் நடத்தை சரியில்லை என்று டெல்லி கணேஷ் சண்டை போட்டு வந்ததற்கும் திடீரென டெல்லி கணேஷ் இறந்ததற்கும் ஏதோ சம்பந்தம் இருப்பதாகவும் வீட்டின் அக்கம் பக்கத்தினரும் கிராமத்தினரும் சந்தேகப்பட்டும் உள்ளனர். ஏனால் கணவன் இறந்த பிறகு எந்த விதமான வேதனையோ வலியோ இல்லாமல் சகஜமாக இருப்பது அனைவருக்கும் இது உறுத்தி இருக்கிறது. இதையடுத்து டெல்லி கணேஷின் தாயான தமிழ்ச்செல்வி தனது மகன் சாவில் சந்தேகம் உள்ளது என கூறி மருமகனான சுகன்யா அவரது தம்பியான நவீன்குமாரை விசாரிங்கள் என காவல் நிலையத்துக்கு சென்று புகாரளித்திருக்கிறார். அதன் பின்னர் தான் பிரேத பரிசோதனை அறிக்கையை சரியாக படித்து பார்த்து மனைவியான சுகன்யாவையும் அவரது தம்பியான நவீன்குமாரையும் பிடித்து காவல்துறையினர் தங்கள் பாணியில் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து விசாரித்தனர். அப்போதுதான் அவரை கட்டையால் தாக்கி கணவரை கொலை செய்ததை சுகன்யா ஒப்புக்கொண்டுள்ளார். தானும் இதற்கு உடந்தையாக இருந்ததாக அவரது தம்பியான நவீன்குமாரும் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். நேற்றைய தினம் இருவரையும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கைதும் செய்திருக்கிறார்கள். மேலும் இருவரையும் வேலூர் சிறையில் அடைத்தும் உள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.